வந்து அதுக்கப்புறம் periyar திடல்ல மகிழிசை மணிமாறன் வந்து ஒரு பறையிசை வகுப்பு நடத்தினப்ப போய் கத்துக்கிட்டேன். அப்ப பார்த்தப்பதான் periyar டிஷர்ட்லாம் போட்டிருந்தாங்க, சுயமரியாதை எனது பிறப்புரிமை. அந்த வேர்டு என்னை வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அது வரைக்குமே நீ அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேங்கிற, பொம்பளைனா கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும், நீ வந்து வேலைக்கு போகணுமா அதுவா இதுவா நிறைய பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் எதிர்க்கிறதுக்கு ஆ அவரு தான் முக்கியமான ஆள்.
சரி தானே? அவர் தானே?
அவர் சூட பெரியாரிஸ்ட்.
இருங்க இருங்க, நான் பெ- பெருசா போட்டு.
அவர் வந்து சூட பெரியாரிஸ்ட். பயங்கரமா அந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நீ பண்ணு பண்ணுன்ட்டு ரொம்ப பண்ணாரு. அதுக்கப்புறமா ஒரே ஒரு தடவை சொன்னேன், சரி நான் தான் இன்னும் கடவுள் நம்பிக்கை இல்லாம இப்படி ஆயிட்டேன், உனக்கு தான் கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல, நீ பண்ணுன்னு ஒரே ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு போய் விநாயகர் சதுர்த்தியில வாங்குறது பண்றதுன்னு பண்ணாரு. அடுத்ததுல இருந்து அவர் சாமி கும்பிடுறதை நிறுத்திட்டாரு. ஐயோ இவ்வளவு சுண்டெல்லாம் என்னால செய்ய முடியாது, இவ்வளவு சாப்பாடு என்னால வடை செய்ய முடியாது, அதனால வந்து நாம கடவுள் இல்லைன்னு சொல்லவே தேவையில்லை. சரி நான் இப்ப பிஸியா இருக்கேன், எனக்கு ஆபீஸ்ல ப்ரொடக்ஷன் இஷ்யூ இருக்கு, நீ பண்ணுப்பான்னு சொல்லிட்டு ஆம்பளைங்கள்ட்ட விட்டு அவங்களே கடவுள் கும்பிடுறது நிறுத்திடுவாங்க. அதுக்கு அடுத்தடுத்த வேலை எதுக்குமே அவர் ஒண்ணுமே கடவுள் கும்பிடுறது இல்லை. ஏன்னா நான் பிஸிப்பா, எனக்கு வந்து எப்பவுமே உனக்கு எப்படி கிளைண்ட் இன்டர்வியூ இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கு கிளைண்ட் இன்டர்வியூ இருக்கு. என்ன வந்து கடவுளை கும்பிடு, நீ கலாச்சாரத்தை கடத்து அப்படின்னீங்கன்னா அதெல்லாம் நீங்க பண்ணுங்க. நீங்க பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ரெண்டாவது ஃபங்க்ஷனுக்கு ஆளை காணோம், மூணாவது ஃபங்க்ஷனுக்கு அவர் வீட்லயே இல்ல போயிட்டாரு. அதுல இருந்து அப்படியே மொத்தமா நிறுத்தினதுல இருந்து என்னோட முன்னேற்றம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருந்தது. அதாவது நானா வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லும் போது பயங்கரமா எதிர்த்தாங்க. தாலி போட்டா இங்கெல்லாம் ஒரு மாதிரி அரிச்சுக்கிட்டே இருந்தது. சரி ஒரு நாள் சடங்குனா போடலாம், நான் இதை காலத்துக்கும் போட்டுக்கிட்டு இங்க ஃபுல்லா கருப்பாயிட்டு இதுக்கு ஒரு கிரீம் போட்டுக்கிட்டு எதுக்கு அது தேவையில்லாத வேலை. நான் தாலியை கட்டுறேன்னா பெரிய பிரச்சனையாச்சு, ஐயோ அம்மா. ஆனா நான் periyar குரூப்ல சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஒரே ஒரு சண்டை போட்டாங்க. அப்புறம் periyar கொள்கையெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோன்னே அப்படியே விட்டாங்க. அதோட நிறைய படிக்க ஆரம்பிச்சேன், டெக்னிக்கலா பயங்கரமா படிச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து மேனுவல் டெஸ்டிங்ல சேர்ந்தேன். அதுக்கப்புறம் நிறைய டெக்னிக்கலா படிச்சு இப்ப ஒவ்வொரு விழாக்களின் போதெல்லாம் லீவ் விட்டுருவாங்கல்ல, அஞ்சு நாள் சேர்ந்தாப்புல லீவ் வரும். அந்த அஞ்சு நாள் சேர்ந்தாப்புல லீவ்ல என் கூட இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா சாமிக்கு படைச்சிட்டு இருப்பாங்க. பட் அந்த அஞ்சு நாளும் நான் ஃபுல்லா டெக்னிக்கலா படிச்சதுல இப்ப நல்லா நான் எந்த நிலைமைக்கு முன்னேறணும்னு நினைக்கிறேனோ அந்த நிலைமையில இருக்கேன். இப்ப நல்லா இன்டெலிஜென்ட் மிஷின் லேர்னிங்ல இருக்கேன் நான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஜெனரேட்டிவ் ஏஐ அந்த ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ எனக்கு நிறைய டைம் கிடைக்குது. எனக்கு எல்லாமே படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்கு. நான் வந்து பயங்கரமா பெரியாரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இப்போ வந்து அந்த பெண் ஏன் அடிமையானான்ட்டு ஒரு புக் ஒன்று எழுதியிருப்பாரு. அது வந்து ரொம்ப தூய தமிழ்ல இருந்துச்சு. அதை படிச்சு அதை நான் ரீரைட் பண்ணி நான் எப்பவுமே புக் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். டெக்னிக்கலாக புக் எழுதுவேன். இப்போ இந்த பைத்தானை பத்தி புக் எழுதியிருக்கேன், மைஎஸ்கியூஎல் அந்த மாதிரி நிறைய புக்ஸ் எழுதியிருக்கேன் தமிழ்ல. ஸோ periyar புக்கே ரீரைட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இன்னும் ரிலீஸ் பண்ணணும், அதை அப்படியே இழுத்துட்டு இருக்காங்க. வேற அதுக்கப்புறமா periyar பத்தி படிக்க ஆரம்பிச்சப்பறம் அண்ணாதுரை புக்லாம் படிச்சிருக்கேன் நான். ஸோ periyar எப்படி காங்கிரஸ்ல இருந்தாரு, அதுக்கப்புறம் எப்படி நீதி கட்சி, அதுக்கப்புறம் சுயமரியாதை கட்சி, அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த கண்ணீர் துளிகளப்ப கண்ணீர் துளிகள்னு கமெண்ட் போட்டது. நிறைய நான் periyar support பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் தான் குத்திட்டு இருப்போம். அந்த மணியம்மைங்கிறவங்கள வந்து ஏன் கல்யாணம் பண்ணாங்க, அதை வந்து எல்லாரும் என்கிட்ட கேட்கறது, periyar வந்து அவரோட இதுலயே அந்த மாதிரிலாம் எழுதியிருக்காரு, அவர் ஏன் அவ்வளோ சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னும் போது எனக்கு ஒருத்தர் சொன்னது என்னன்னா, அந்த காலத்துல வந்து பெரியாருக்கு அப்புறமா அண்ணாக்கு அப்புறமா கலைஞர் வந்து தான் பெண்களுக்கு சொத்துரிமைன்னு சொல்லி வந்துச்சு. ஸோ பெரியாருக்கு அப்ப வந்து பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது. அவர் ஒரு பொண்ணை அவர் அவங்கள வந்து பொண்ணா தத்தெடுத்தா கூட சொத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, மனைவி ஆக்கினா மட்டும்தான் லீகலா சொத்து டிரான்ஸ்ஃபர் ஆகுன்றதுனால அவங்கள பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படி இருந்தாலுமே வந்து அவர் அந்த மாதிரிலாம் ஜஸ்டிஃபை பண்ண தேவையில்லை அப்படின்ட்டு அவர் ஸ்டைலா விட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்ப நாமெல்லாம் ஜஸ்டிஃபை பண்றோம்ல, அவர் வந்து பொண்ணா தத்தெடுத்தா சொத்து கிடையாதுங்கிறதுனால மனைவியா எடுத்தாங்க, அந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கூட கொடுக்காம அவங்களுக்கு பிடிச்சிருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணிக்கிறேன் இப்ப என்ன இப்ப அப்படின்னு அந்த ஸ்டைலா விடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிளஸ் அந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமா இயக்க இயக்கத்துக்குள்ள வந்தேன்னு சொல்ல முடியாது, பட் எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆனவர் periyar. Thank you.